மது குடிக்கிறது கூடாது. ஏன் மது அருந்தது கூடாதுங்கிறோம்? புகைப்பிடித்தல் தீய பழக்கம், மது அருந்துதல் தீய பழக்கம். ஆச்சரியம் என்ன தெரியுமா? அப்படின்னு எல்லா இடத்துலையும் படத்துலையும் போடுறான், அப்படின்னு நாடகத்திலையும் போடுறா. ஆறானது தொட்ட உடனே சொல்றா, அதுக்குன்னு ஆஸ்பத்திரியெல்லாம் திறந்து வச்சிருக்கா. ஆனா சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிறா. அதான் ஏன் தெரியல. இது எல்லாமே தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு அப்ப ஏதோ ஒன்றுக்காக அது இருக்கணும்னு வச்சுட்டு இருக்கோம் பாருங்க. அது நிறைய இருக்கணும், ஏன்னா எங்களுக்கு பண வரத்து வேணும்னுட்டால் அப்ப நேர சனாதன தர்மத்துக்கு விரோதம். அது ஒன்றும் சந்தேகத்துக்கு இடம் கிடையாது சொல்லியோ. அது எப்படி சுவாமி மற்ற நாடுகள்லாம் இருக்கேன்னா, மற்ற நாடு யாரும் இப்ப சனாதன தர்மத்தை பத்தி பேசவே இல்லையே. பேசாதவாளை பத்தி நமக்கு என்ன கவலை? இப்போ நம்ம நாட்டுல சனாதன தர்மத்தை பத்தி பேசுறோம்னால் அதுல சொல்லப்பட்டிருக்கிறதுல மாறக்கூடாது இல்லையோ. ஏன் இப்ப மது அறிந்தினால் என்ன? அதுக்கு ஆபத்து இருக்கு, கேடு இருக்கு, வாஸ்தவம். அது கொஞ்சமா சாப்பிட்டுண்டா என்ன? இப்போ ஏதோ சிறிதளவு மட்டும். அது பல பேர் அந்த அந்த சமுதாயத்துக்காக, இந்த கூடி இருக்கிறவாளோட திருப்திப்படுத்துறதுக்காக மட்டும் சாப்பிட்டுக்கிறோம் என்று சொன்னா இருக்கட்டுமே. இப்ப பல ஒரு நாலு பேர் சேர்ந்திருக்கா, அவளுக்கு ஏதோ புத்தி சுவாதீனத்துல கொஞ்சம் குறைச்சலா இருக்குன்னு வச்சுங்கோ, இல்ல அவளுக்கு ஏதாவது தூக்கம் வர்றதுல ஆபத்துன்னு வச்சுங்கோ, அவளுக்கு சரியா சிந்திக்கிற திறமை இல்லைன்னு வச்சுங்கோ, ஏதோ ஒன்று வச்சுங்களேன். அப்படி ஒரு நாலு பேர் உட்காந்துருக்கா. அதனால அவ நித்தியப்படி ஒரு மாத்திரை சாப்பிடுவா. மாத்திரை சாப்பிட்டா அப்படியே அழுத்தமா தூக்கம் வரும், அவ கொஞ்சம் புத்தி எல்லாத்தையும் குறைச்சி விடும், ஒழுங்கா வேலை செய்ய வைக்கும். அப்பதான் அவ நிம்மதியாவே இருக்க முடியும். இப்படி ஒருத்தர் இருக்கா. நாம அவளுக்கு நடுவில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ அவளுக்கு அது சாப்பிட வேண்டிய நாடி வந்தது, எடுத்தா மாத்திரையை சாப்பிட போனா, எங்களுக்குள்ள நீர் அமர்ந்திருக்கிறதுனாலே இந்த பண்பாட்டின்படி நீர் அந்த மாத்திரையை சாப்பிட்றது தான் நல்லது, அதனால அவசியம் நீரும் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி அவ தான் எடுத்து கொடுப்பாளா, இல்லை நாம தான் அந்த மாத்திரையை சாப்பிடுவோமா? அப்ப மட்டும் அந்த குடும்பத்தினுடைய பண்பாடு என்னாச்சு? அப்ப மட்டும் அவ கூட கூட்டு வந்து என்ன வேணா சாப்பிடுவோமான்னு. அப்ப நமக்கும் விருப்பம் இருக்கவே தான் அதை பண்றோம். அதை நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? இப்போ விருப்பம்ங்கிறது இல்லைன்னா ஒரு நாளும் பண்ணிட மாட்டோம். அதனால சமுதாயத்துக்காக கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்னா சாப்பிட்டுட்டா என்ன தப்புனால் ஞானம் மழுங்கிறதா இல்லையா? அது உண்மை. நம் வசத்துல நாம இல்லையோ இல்லையோ. இப்போ பல பேர் நாலு பேர் சேர்ந்துட்டு இருப்பா, நாலு பேர் சேர்ந்து மது அருந்திருக்காள்னா ஒத்தராவது அருந்தாதவர் இருக்கணும். அது எதுக்கு சுவாமி சொல்லியிருப்போ? போனவா நாலு பேர் சாப்பிட வேண்டாமான்னா சாப்பிட்ட இடத்துக்கு சரியா சில்லற பார்த்து பணம் கொடுக்கணும் இல்லையோ? அதுக்கான ஒருத்தர் சாப்பிடாத இருந்தா தான் நடக்கும். ஏன்னா இருக்கிற அஞ்சு பேர் சாப்பிட்டாள்னா அவன் என்ன காசு போடுறானே தெரியாது, இவ என்ன கொடுக்க போறா தெரியாது. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா திரும்ப நூறு வாங்கணுமா நூத்தம்பது வாங்கணுமா தெரியாது. அதுக்குன்னு சாப்பிடாத ஒருத்தனை கூட கொண்டு போவா. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இவர் எதுக்கு போயிருக்காருன்னா அவ எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் பணம் கட்டுறதுக்காக போயிருக்கார். அப்ப அவளுக்கே தெரியறது நாம் நம்முடைய வசத்துல இல்லைன்னுட்டு. ஞான மார்க்கத்தால மோட்சம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அந்த ஞானத்தை நம்ம இழக்கலாமா?
நாம் ஞானத்தை இழந்து ஒரு நம்ம பார்த்து ஒரு கேள்வி கேட்போமே, நீர் உம்ம வசத்திலே இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் பைத்தியமாக இருக்கிறீரா என்று கேட்டால் நம்ம யாரான்னு ஒத்துப்போமா? அது என்னமா சுவாமிங்கிற மூல்யம் அதே தானே இப்பவும் பண்றோம். இப்போ அப்ப நம் வசத்தை நாம இழந்துட்டோமோ இல்லையோ, நம் வசத்தை இழக்கிறோம்னாலே ஆத்மஸ்வரூப ஞானமே இல்லைன்னு அர்த்தம். நம்ம வசத்தை நம்ம இழ எந்த மனுஷனுமே ஒத்துக்க மாட்டான். தன் வசத்தை தான் இழந்து இல்லே மூர்ச்சையா கிடக்கிறேன், மயக்கமா கிடக்கிறேன்னு ஆறு ஒத்துப்பா? ஒத்தர் மனசு அதை ஏற்றுக்கொள்ளாத இல்லையோ. ஆகவே மது அருந்துவதும் கூடாது, மாமிசம் உண்பதும் கூடாது. இதனால் இருக்கக்கூடிய ஆபத்துகளை எடுத்து சொல்றார். நல்ல தர்ம சிந்தனை வரணும். இங்க சொல்லப்பட்ட தர்மத்தெல்லாம் நாம கடைப்பிடிக்கணும்னு வச்சுங்க. அப்ப இந்த ரெண்டுத்தையும் விட்டா தான் அதை செய்ய முடியும். இதையும் வைத்துக்கொண்டு அதையும் வைத்துக் கொள்றதுங்கிறது நடக்காது. இது ஒரு புறம். நன்றி மறப்பது நன்றன்று. யார் யார் நல்லது பண்ணிருக்காளோ அந்த நல்லத்தை ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவும் அந்த நல்லத்தை கொண்டாடணும். நல்லதை பார்க்க கத்துக்கோ, தீயதை பார்க்காதே. எதுல இருக்கிறதுலையும் நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும். அதுல இருக்கிற நல்லதை மட்டும் பாரு. எங்க இருக்கிறதுலையும் நல்லதை மட்டும் பாரு. இப்போ இப்ப இங்க எல்லாரும் வந்திருக்கா சுவாமி, எல்லாரும் வந்திருப்பா, இவாள்லாம் என்ன இப்ப சனாதன தர்மத்தை கேட்டுட்டு பண்ட போறான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. எல்லாம் கேப்பா நான் அரை மணி மிஞ்சி போனான்னு சொல்லிட்டு இருக்க போறீ. புறப்பட்டு போன பிறப்பு ஆறு கண்டுகொள்ள போறா. சபாக்காராளுக்கு நடத்தணும்னு ஆசை, வர்றவாளுக்கு ஒரு மூணு நாள் நன்னா பொழுது போச்சுன்னு ஆசை, உமக்கு நன்னா பொழுது போச்சு சம்பாவனை பண்ண போறா உமக்கு ஆசை. இதோட விட்டுட்டு போயிடுமே சொன்னிரான் இப்படின்னே நம்ம புத்தி போச்சுன்னு வச்சுங்க. அப்போ எதெல்லாம் நல்லதோ அதுல நம்ம புத்தி போகலேன்னு அர்த்தம். இருக்கட்டுமே, ஆயிரம் பேர் உட்கார்ந்த இடத்துல பத்து பேர் யோசிக்க மாட்டாளா? வேண்டாம் சுவாமி சொன்னவராவது யோசிக்க மாட்டாரா? இது எல்லாத்தையும் நிறைய சொல்லிட்டோமே, கடைசி பட்சம் இதுல ஒரு பத்து சதவீதமாவது நாமாவது பண்ணணும் அப்படின்னு அவருக்கான புத்தியில படாதான்னு விட்டால் அந்த பத்து பேர் பண்ண ஆரம்பிச்சோன்னா சுத்தி ஒரு செடி முளைச்சதுன்னா பக்கத்து முழுக்க மனம் பரப்புறது இல்லையோ. அதை போல அந்த சனாதன தர்மத்தை ஒருத்தன் பற்றி கொண்டு நடந்தால் தன்னடையே சுத்தி பரவிப்பட போறது. கொஞ்சம் கொஞ்சமா எதுலையான்னு நமக்கு தோணாதா? ஒண்ணும் வேண்டாம், நம்ம அடுத்த வீட்டுக்காரர் எடுத்த வீட்டுக்காரர் பிள்ளை பொண்ணுகிட்ட பேசுறதுக்கான நாலு விஷயம் கிடைச்சிருக்காதா? கடைசி பட்சம் அவர்களிடத்துல ஓஹோ இந்த கேள்வி நீ ரொம்ப நாள் கேட்டிருந்தியே இப்ப பதில் கிடைச்சிருது, இதுதான் உன் கேள்விக்கு பதில் என்றான் எடுத்து சொல்ல மாட்டோமா? கடைசி பட்சம் நம்ம சனாதன தர்மம் இவ்வளவு உயர்ந்ததான்ற எண்ணமான வந்துரும் இல்லையோ. மற்ற ஏது வரலையோ, ஏன்னா நீங்கள்லாம் ஹிம்சையை பத்தி சொல்றீள், உங்களுக்கெல்லாம் ஒரே கோவில்ல போனாலே சண்டை சச்சரவு, மற்ற பேரிடத்துல தயையே இல்லை, நீங்க யாரான ஆஸ்பத்திரி கட்டி வச்சிருக்கீங்களா, யாரானு பள்ளிக்கூடம் நடத்திருக்கீங்களா, எல்லாரும் எப்ப இப்படிலாம் நடத்திருக்கா பாருங்கிற பாருங்க. நம்ம புரிஞ்சுக்கணுமோ இல்லையோ நம்மளை பத்தி யாருன்னுட்டு. அப்ப சேரணும் சேரணும் சத்தம் போடணும்னா எப்படி சத்தம் போடணும்னு தெரியணுமோ இல்லையோ. என்ன பண்ணிட்டு சத்தம் போட்டா அந்த சத்தம் காதுல விழும்னு புரியணுமோ இல்லையோ. காதுல விழணும் நிச்சயமா. இந்த பாரத தேசம் இவ்வளவு தூரம் ரிஷிகள் அத்தனை பேரும் போற்றி பாதுகாத்த தேசம். இதுல ஒத்தொத்தரும் சனாதன தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும்.